இதுதான் அறுஞ்சுனை காத்த அய்யனார் திருக்கோவில். அதில் உள்ள சுனையை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. தேரி மணலில் ஒரு சுனை இருக்குன்னா அது ஒரு அதிசயம் தானே. அழகாக இருக்குல்ல கோயில். உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சி அந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். இங்கே பெரிய பெரிய மீன்கள் இருந்துச்சு அந்த சுனையில். எவ்வளோ பெரிய மீன் தெரியுமா? பொறி போட்டாங்க, அது வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே கும்பிட போனோம். அங்கே நிறையா ஒவ்வொரு சாமி பீடமும் இருந்துச்சு. இதுதான் பேச்சியம்மன். இது நவக்கிரகங்கள். நவக்கிரகங்களை ஒம்பது முறை சுற்றினா நல்லதுன்னு சொன்னாங்க. நாங்களும் இது வந்து முத முறையாக தான் வந்தோம் இந்த கோவிலுக்கு. ஐயனார் கோவிலில் பொங்கல் டைமில் வந்ததுனால சரியான கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் எல்லோரும் பொங்கல் விட்டு சாமிக்கு படைக்கிறதுக்காக பொங்கல் விட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதையும் பார்த்தோம். இது இசக்கியம்மன். பாருங்கள் எவ்வளோ ஒரு பொங்கல் விடுறாங்கன்னுட்டு. எவ்வளோ மணி கட்டி போட்டிருக்கு பாருங்கள். அதில் மணி அடித்தோம் நாங்கள்.
அது பெரிய மணிங்கிறதுனால அது எதிரொலிச்சிக்கிட்டே இருந்துச்சு. அழகாக இருந்தது அந்த கே ஓசையை கேட்குறதுக்கு. நீங்களும் வந்தால் அதேமாரி அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கிளம்பிட்டோம் நாங்கள்.